அனைவருக்கும் வணக்கம். வந்தே மாதரம், வந்தே குரும், ஆச்சாரியா பயம். கும்பமேளா பற்றி தமிழில் ஒரு பாடல் எழுதும் முயற்சி. கும்பமேளாவிற்குச் செல்வோம், அங்கு கோடியாய் கூடிடும் பக்தரை காண்போம். பம்பரம் போல் சுழல்கின்றோம், மூழ்கி வாழ்வினில் ஓர் உயர் பேரின்பம் கொள்வோம். கும்பமேளாவிற்குச் செல்வோம், சாதுக்களை தரிசிப்போம், அவர் போதனை யாவையும் போற்றி மதிப்போம். சாதனையே இது என்போம். நூற்று நாற்பத்து நான்கெனும் ஆண்டிற்கு பின்னர் கும்பமேளாவிற்குச் செல்வோம். பாவங்கள் நீங்கி மகிழ்வோம், நல்ல காமங்கள் மட்டுமே நாமினிக் கொள்வோம். நேயக்கரங்கள் நாம் கொண்டு நல்ல தெய்வ பணிகளை என்றுமே செய்வோம். கும்பமேளாவிற்குச் செல்வோம். இந்தியா என்று முழங்கி தொன்று தொட்டு வரும் கும்பமேளா நாம் காப்போம். ஹிந்து நிமிர்ந்து நாம் நிற்போம். வேறு எந்த மதத்திலும் நீர் கண்டதுண்டோ? இந்தியா என்று முழங்கி தொன்று தொட்டு வரும் கும்பமேளா நாம் காப்போம். ஹிந்து நிமிர்ந்து நாம் நிற்போம். வேறு எந்த மதத்திலும் நீர் கண்டதுண்டோ? கும்பமேளாவிற்குச் செல்வோம். அங்கு கோடியாய் கூடிடும் பக்தரை காண்போம். பம்பரம் போல் சுழல்கின்றோம், மூழ்கி வாழ்வினில் ஓருயர் பேரின்பம் கொள்வோம். கும்பமேளாவிற்கு செல்வோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.